அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறில் என்ற நூலிலிருந்து பாடல். நேத்திர நோய் என்று சொல்லும் கண்ணோய்க்கு மருந்து. இந்து புத்திப்பிலி இயல் பீதரோகிணி நந்திப்பூச்சாற்றில் நயந்து அரைத்திட அந்தகன் கண்ணுக்கும் அருந்ததி தோன்றுமாம் நந்திக்கு நாதன் நயந்து உரைத்ததே. மறுதடவையும் இந்த பாடலை கவனிப்போம். இந்து புத்திப்பிலே இயல் பீதரோகிணி நந்திப்பு சாற்றில் நயந்து அரைத்திட அந்தகன் கண்ணுக்கும் அருந்ததி தோன்றிடும் நந்திக்கு நாதன் அரை நயந்து உரைத்ததே. இந்துப்பு அரிசி திப்பிலி பீதரோகிணி நந்தியாவட்டை பூவின் சாற்றால் அரைத்து கண்ணுக்கு தீட்டு வந்தால் குருடனுக்கும் கண் தெரிய வரும் என்கிறார். இத்தகைய மருந்தை எனது குருவான நந்திக்கு சிவபெருமான் விரும்பி உபதேசித்தார் என்கிறார் திருமூலர். இந்த மருந்து என்னுடைய எங்களுடைய அனுபவத்தில் இருந்து வருகிறது. ஆனால் பாடலில் உள்ளபடி மருந்து செய்தாலும் மருந்து நன்றாக வேலை செய்கிறது. அல்லது அவர்கள் குரு பாரம்பரிய முறைப்படி இந்த மருந்தில் இன்னும் ஒன்று இரண்டு சேர்த்து செய்தாலும் நன்றாக வேலை செய்கிறது. ஆனால் நீங்கள் மருந்து வாங்கும்போது பீதரோகிணியும் கடுகு ரோகிணியும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக தோன்றும்.
மருந்தை கடுகு ரோகிணியை வாங்கிவிடாதீர்கள். கடுகு ரோகிணி பேதி மருந்தாக உபயோகிக்கும் மருந்து. ஆகவே தெரிந்த நபரை வைத்தியரை அழைத்து போய் நாட்டு மருந்து கடைகளில் மருந்து வாங்கி வாருங்கள். மருந்து வாங்கி வந்து மேற்படி இதை செய்து கன்று கண்ணுக்கு தீட்டி வாருங்கள். மேலும் சுரம், தோஷம், சன்னி, வாயு, கற்பசூளை தீர மருந்து கவனிப்போம். உரைத்த சுரம் போகும், உறவான தோஷம் போகும், விரைத்திடும் கண் சன்னி போகும், மேலான வாயு போகும், பரத்திய கற்பத்தில் பாய்கின்ற சூளை போகும், உரைத்த நல் சூத குரு கூட்டி உண்டிடே. சுரம், திரிதோஷம் என்னும் வாத பித்த ஸ்லேத்துமம், சன்னி, வாயு, கற்பசூளை போன்ற நோய்களுக்கு சூதக்குரு என்ற மருந்தை உட்கொள்ள வேண்டும். சூதக்குரு என்றால் பாத பாதரசத்தை குருமருந்தாக்கி உட்கொண்டால் மேற்கூறிய வியாதிகள் அகலும் என்று இப்பாடலில் காணப்படுகிறது. ஆனால் இந்த சூதம் ரசம் என்பது நவபாசானங்களில் ஒன்று ஆகும். இது இதில் கடையில் விற்கும் ரசத்தை விட நாம் நம்ம பாசானத்தில் ஒன்றாகிய வீரத்தில் இருந்தோ பூரத்திலிருந்து ஜாதிலிங்கத்தில் இருந்து பாதரசத்தை பிரித்து எடுத்து அந்த மருந்தால் இந்த பஸ்பத்தை செய்துவிட்டால் இந்த பஸ்பமே திரிமூர் திருமூர்த்தி பஸ்பம் என்றும் திரிமூர்த்தி பஸ்பம் என்று சொல்வார்கள். கூடியவரை எல்லா நோய்களும் அனைத்து நோய்களும் இந்த திருமூர்த்தி பஸ்பத்து பஸ்பத்திற்கு போய்விடுகின்றது. இந்த மருந்தை செய்வது அவ்வளவு சுலபமல்ல.
ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டும். முதலில் திடப்பொருளிலிருந்து ரசத்தை பிரித்து திரவ பொருளாக்கி, திரவ பொருளை திரும்ப உப்பாக்கி, உப்பை மாவாக்க வேண்டும். கிட்டத்தட்ட இம்மருந்து முறையோடு செய்யும்போது, சித்த நூல்கள் உள்ளபடி செய்யும்போது நாங்கள் முப்பத்தி ஏழு புடங்களை போட்டிருக்கிறோம். எந்த தேதியில், எந்த வருடத்தில், எந்த மாதத்தில், எத்தனை மணி நேரத்திற்கு இந்த மருந்தை அடுப்பில் இட்டு எரித்தோம் என்று நோட்டில் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த நோட்டு இன்னும் கைவசம் இருக்கிறது. இந்த மருந்தை செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில், கிட்டத்தட்ட நெருக்கி இருபத்தி ஐந்து மூன்றும் இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மருந்து செஞ்சு என்னுடைய அனுபவத்தில் கொடுத்து வந்து கொடுத்து வருகிறேன். இந்த மருந்தை முதலில் நான் ஒரு மண்டலம் சாப்பிட்டேன். வாய் பிடிக்கவில்லை, நன்றாக இருந்தது. அதே நேரத்தில் என் மகளுக்கு காலில் ஒரு நோய் வந்தது. அதற்கு பெயர் கண்டமாலை. கண்டமாலை அல்ல, தொடவாலை. இந்த தொடைவாலைக்கு இந்த மருந்தை சிறு குழந்தையாக இருக்கும்போது கொடுத்தோம். பிறகு பலருக்கு இந்த மருந்தை கொடுத்து அனுபவ ரீதியாக நன்றாக வேலை செய்கிறது. போகாத நோய்களே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இந்த மருந்து முறைப்படி சுத்தி செய்து பாதச பாதரசத்தை மாவாக்கி ரசத்தை குருவாக்க வேண்டும். உங்களுக்கும் திறமை இருப்பின் இந்த ஒரு மருந்தே போதும். கிட்டத்தட்ட இந்த மருந்து எனக்கு செய்து முடி முடிப்பதற்கே மூன்று வருஷமானது. மூன்று வருஷம் ஆனாலும் பரவாயில்லை. இந்த குருமருந்தை செய்துவிட்டால் உங்கள் உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் போய்விடும். இந்த குரு மருந்து பற்றி வசிஷ்டர் நூலில் சொல்லப்படும் ஒரு பாடலை கவனிப்போம். சித்தர் நூல் நூல்களில் காணப்படுவது உப்பில்லா பண்டமும் குப்பையிலே, முப்பு இல்லாத மருந்தும் குப்பையிலே என்று காணப்படுகிறது. ஒரு பொருளுக்கு உப்பு இட்டு செய்தாலே அது ருசியை கொடுக்கும். அதேபோல் முப்பு என்றப்பட்ட மருந்தை செய்து கொடுக்கும் மருந்தோடு சேர்த்து கொடுத்தால் எல்லா நோய்களும் போகும். முப்புவில் பலவித வகை இருக்கிறது. வைத்திய முப்பு, வாத முப்பு, மாந்திரிக வழலி முப்பு, யோக முப்பு, ஞான முப்பு. இந்த யோக முப்பு, ஞான முப்பு இரண்டுமே நம் உடலில் காணப்படுகிறது. பாக்கி வாத முப்பு, வைத்திய முப்பு, மாந்திரிக வழலை முப்பு புறத்தில் செய்து கொள்ளும் மருந்தாகும். ஆகவே முதலில் சித்த வைத்தியம், சித்தர்கள் நூலில் உள்ள மருத்துவம் பார்ப்பவர்கள் வைத்திய முப்பு செய்வது ரொம்ப ரொம்ப நலமாகும். சிலர் வாத முப்புவை செய்து வீணா போகிறார்கள். பல லட்சம் பல பல கோடி பொருள்களை இழந்து கடனாளி ஆகிறார்கள். ஆகையால் வைத்திய முப்பை செய்து வைத்து கொண்டு மருந்தோடு கலந்து கொடுத்தீர்கள் என்றால் அனைத்து வியாதிகளையும் போகும். வசிஷ்ட நூல் நூலில் வரும் பாடல் ஒன்றை கவனிப்போம். இந்த குரு இல்லாமல், முப்பு குரு இல்லாமல் மருந்து கொடுத்தால் என்ன ஆகும் அப்படி என்று வசிஷ்டருடைய பாடலை கவனிப்போம். கொடுப்பார்கள் குரு இல்லா மருந்து தன்னை, கொடுப்பார்கள் குரு இல்லா மருந்து தன்னை, கொடுத்தாக்கால் பிணி எதுவும் தீராதப்பா.
துடுக்கான மருந்துகளை ஈந்தாராயில் சூழ உடல் தன்னை விட்டு சூட்சம் போகும். அடுப்பரிதி அணைத்திடலாம் வைத்தியர்கள் அறியாமல் கொடுத்த மருந்தால் ஆராத்தியே என்று சொல்கிறார். அதாவது முப்பு சேர்க்காமல் மருந்து கொடுப்பார்கள், நோய் போகாது, பொய் வைத்தியன் என்று சொல்வார்கள். ஆனால் துடுக்கான மருந்து என்று சொல்லும் பாஷாண முறைகளை சரியாக மருந்து செய்யாமல் கொடுத்து சாப்பிட சொல்லுவார்கள். உடம்பில் பக்க விளைவுகள் ஏற்பட்டு உயிரே போய்விடும் என்கிறார். அதனால் துடுக்கான மருந்ததனை செய்தானாதானால் ஸ்தூல உடல் தன்னை விட்டு சூட்சம் போகும். சூட்சம் என்றால் உடலை விட்டு உயிரே போகின்றார். அதனால் இந்த பாஷாண மருந்துகளை செய்பவர்கள் நல்ல அனுபவமான குரு கிடைத்து செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு சித்தர்களை மனதில் துதித்து கொண்டு நூல் வழியாகவே செய்து முடிக்கலாம். ஆனால் எந்த மருந்து செய்தாலும் சித்த நூல்களில் உள்ள மருந்தை செய்து முடித்துவிட்டால் செய்தவர் முதலில் ஒரு மண்டலம் வியாதி இல்லை என்றாலும் தான் சாப்பிட வேண்டும். தான் சாப்பிட்டு பார்த்தே தான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். காரணம், தான் இந்த மருந்தை சாப்பிடும்போது மருந்தின் குணம் நன்றாக தெரியும், மற்றவர்களுக்கு பயமில்லாமல் கொடுக்கலாம். ஆகவே உங்களுக்கும் திறமை இருப்பின் இந்த வீரம், பூரம், ஜாதிலிங்கம் இந்த மூன்றும் திடப்பொருள். இதில் இருந்து திரவப்பொருளான பாதரசத்தை பிரித்து எடுத்து அதை உப்பாக்கி பிறகு மாவாக்கி அதன் பிறகு பஸ்பமாக்கி அதன் பிறகு அதை குரு மருந்தாக்கி வைத்து கொள்ளுங்கள். எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து. எனது அனுபவத்தில் நான் செய்து பார்த்து சாப்பிட்டு இருக்கிறேன். நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.